Praise the Lord. இந்த அருமையான நல்ல ஆசீர்வதிக்கப்பட்டதான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கடந்த இரவெல்லாம் நம்மை அற்புதமாக பாதுகாத்து புதிய நாளில் புதிய கிருபையுடன் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்கள். ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. காணிக்கை செலுத்துகிற விஷயத்தை குறித்து கர்த்தராகிய இயேசு சொல்லித் தருகிறத பார்க்கிறோம். சங்கீதம் இருபதில் படிக்கும்போது அவர் உன் காணிக்கைகளை எல்லாம் அங்கீகரிப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்முடைய காணிக்கைகளை அங்கீகரிக்க வேண்டுமே ஆனால் நம்முடைய காணிக்கை பரிசுத்தமாக இருக்க வேண்டும். தேவன் விரும்புவது போல் இருக்க வேண்டும். தேவனுடைய கற்பனைகளுக்கு ஒத்திருக்க வேண்டும். அப்போதுதான் தேவன் நம்முடைய காணிக்கையை அங்கீகரிக்கிற தேவன். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். நம்முடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவர் நம்மையும் அங்கீகரிக்கிறார். நம்மை ஆண்டவர் அங்கீகரிப்பது தான் மிக மிக முக்கியமான ஒரு காரியம் என்று பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருக்கேற்ற ஒரு பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். அதற்காக கர்த்தராகிய இயேசு சொல்கிறார், நீ காணிக்கை செலுத்த பலிபீடத்தினிடத்திலே வரும்போது உன் சகோதரனுக்கு குறை உண்டு அங்கே என்று அங்கே நீ நினைவு கூறுவாயானால், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகி பின்பு வந்து காணிக்கையை செலுத்து என்று சொல்லுகிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையில் நாமும் கூட அவ்விதமாக வேதத்திலே சொல்லப்பட்டபடி யாவரோடு சமாதானமாயிருக்க நாடுங்கள், கூடுமானால் யாவரோடு சமாதானமாயிருக்க நாடுங்கள் என்று சொல்லப்பட்டபடி நாம் சகோதரரோடு சமாதானமாகி வந்து காணிக்கை செலுத்துவது அது நமக்கு ஆசீர்வாதமான காரியமாக இருக்கும். தேவன் அங்கீகரிக்கிறதா இருக்கும். கர்த்தர் நம்முடைய காணிக்கை அங்கீகரிக்கும் போது அவர் நம்மையும் அங்கீகரிக்கிறார். அது நமக்கு பெரிய ஆசீர்வாதமாய் உண்டாகிறது. ஆம், காயினையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அது எவ்வளோ பெரிய ஒரு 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 கேடாய் அவனுக்கும் அவன் சந்ததிக்கும் இன்று வரை அது நடந்திருக்கிறது, நடந்து தீர்ந்திருக்கிறது என்கிறத நம்மால் உணர முடிகிறது. ஆம், ஆகவே இந்த நாட்களில் ஆண்டவரின் காணிக்கையை அங்கீகரிக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு கர்த்தருக்கென்று காணிக்கைகளை செலுத்துவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு பகுதியை ஆண்டவருக்கென்று காணிக்கையாக செலுத்தபடியான ஒரு நல்ல இருதயத்தை ஆண்டவர் ஜனங்களுக்கு தந்து நடத்துகிறீரப்பா. தாவீதின் காலத்தில் தேவனுடைய ஆலயத்துக்கென்று அவன் எவ்வளவோ சவதரித்தான். அப்போது அவன் சொல்லும்போது, ஆண்டவரே, இதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறான். அந்த ஜனங்களும் அவ்வளோ உற்சாகமாய் கர்த்தருடைய ஆலயத்துக்கென்று பொன் வெள்ளியை கொடுத்தார்கள். கர்த்தர் எவ்வளோ பெரிய காரியத்தை செய்தீர். அதுபோல் இந்த நாட்கள் ஆண்டவரே, உம்முடைய அன்பிலே நாங்கள் வேரூன்றி நிற்க, உமக்கு பிரியமாய் காணப்பட, உம்முடைய சித்தத்தை அறிந்து செயல்பட கிருபைதார். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.